வணக்கம் வெல்கம் டு கதை த்ரெட்டு ஆடியோ புக்ஸ் இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா காதலும் கற்றம் மர சிறுகதை நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள் ஸோ தட் நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம் வாங்க கதைக்குள்ளே போகலாம் ராஜன் எங்கள் அலுவலகத்தில் வேலைக்கு சேர்ந்தபோது அவனுக்கு இருபது வயதுதான் சென்னை ஆசாமி அல்ல திருநெல்வேலிக்கு அருகில் இருந்த ஒரு சிறு நகரின் பாலிடெக்னிக்கில் கம்ப்யூட்டர் பயின்று இரண்டு மாசங்கள் ஏதோ ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்த பின் ஹார்ட்வேர் இன்ஜினியராக எங்களிடம் வந்தவன் ஏஎம்சி எனப்படும் ஆண்டு முழுவதுமான சேவைக்கான ஒப்பந்தத்தில் அவனை இங்கு அனுப்பியிருந்தது அவனுக்கு கணினி பற்றிய பல விஷயங்கள் அப்போது தெரியாது அந்த பகுதியில் வேலை செய்பவர்களிடம் இணைந்துதான் அவன் அலுவல் நிறுவனத்தின் பல பகுதிகளுக்கும் அவன் சென்று அவர்களின் குறைகளை தீர்க்க வேண்டும் புது ஆள் இருந்தவர்கள் எல்லாம் பெரிய பதவிகளிலும் அனுபவத்திலும் மூத்தவர்கள் என்பதால் அவனை கண்டபடி விரட்டுவார்கள் அவனும் மிரண்டு விடுவான் அவனை அதிகம் மிரட்டி உருட்டாதது நான்தான் இருந்தாலும் நானும் அவ்வப்போது அவன் காலை மாறுவதுண்டு என்னுடன் அவன் கொஞ்சம் சுலபமாக கொண்டான் அதனால் நான் சொல்வதை அவளமாக பொருட்படுத்த மாட்டான் ஊரில் அவன் அம்மாவும் அப்பாவும் இருந்தனர் அவன் தந்தை மிகுந்த கோபக்காரர் என்று கூறியிருக்கிறான் இந்த அழகில் இவன் கொஞ்ச நாளாக யாரிடமோ மொபைலில் சிரித்து சிரித்து ரகசியமாக பேசிக்கொண்டிருப்பதை நான் கவனிக்க நேர்ந்தது ஒரு நாள் நான் விளையாட்டாக கேட்டேன் என்ன ராஜன் யார்கிட்ட இப்படி வழியற லவ்வா ராஜன் அசட்டு சிரிப்பு சிரித்தான் பதில் சொல்லாமல் ஓ அப்படியா யார் அது என்றேன் ஒரு வினாடி தயங்கியவன் பின் ரகசியமான குரலில் சொன்னான் நான் உங்ககிட்ட மாத்திரம்தான் சொல்றேன் நீங்க யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாது என்றான் எனக்கு வியப்பாக இருந்தது முளைத்து மூன்று இலை விடவில்லை அதற்குள் ஊர் விட்டு ஊர் வந்து காதலா சொல்லு சொல்ல மாட்டேன் என்றேன் விமலாவ தெரியுமில்ல உங்களுக்கு என்றான் கோணி கொண்டு புருவத்தை சுருக்கிக் கொண்டு யோசித்தேன் விமலாவா அந்த பெயரில் எங்கள் ஆபீஸில் யாருமே கிடையாதே அப்புறம் சட்டென்று நினைவு வந்தது அவன் வேலை பார்க்கும் கம்பெனியிலேயே கருப்பாக பரட்டை தலையை ஒரு மாதிரி பம் என்று கிளிப் போட்டுக்கொண்டு ஒரு பெண் வந்திருக்கிறாள் ஓர் இரண்டு முறை அவள் அக்கவுண்டில் வேலை பார்ப்பதாக இவன் சொல்லி இருக்கிறான் அந்த பரட்டை தலையா என்றேன் நான் சட்டென்று ராஜனின் முகம் ஒரு வினாடி சுருங்கிய போதும் அவனது வழக்கமான சிரிப்பு உடனே வந்தது அதுதான் நீங்க என்ன சார் அதை பரட்ட தலைன்னு நக்கல் பண்றீங்க என்றான் நிஜம்தான போங்க சார் அவளுக்கு அது பிரிஸ்லி ஹேர் சுருட்ட தலை அதுவே ஒரு அழகு தெரியுங்களா என்றான் அடடா பேஷ் பேஷ் என்றேன் நான் தொடர்ந்து எத்தனை நாளா அவளுக்கு தெரியுமா உன் லவ் என்று கேட்டேன் ஒரு மாதிரி தெரியும் சார் ஆனா இதுல பல சிக்கல்கள் இருக்கிறது என்றான் கவலையுடன் ஆ அது வேறையா என்னது அவ தாயில்லா பெண் சார் அப்பா இருக்காரு ஆனா மகா முரடனாம் உங்க மதமா ஜாதியா என்றேன் ரெண்டும் இல்ல அப்போ உனக்கு பிரச்சனை தானே அது பாத்துக்கலாம் சார் ஆனா அவ அப்பாவை விட இன்னும் எளிய ஒரு பிரச்சனை இருக்கு அது என்னது அவளோட பையன் ஒருத்தர் இருக்கான் அவனும் கம்ப்யூட்டர்ல தான் வேலை பார்க்கறான் ஆனா இல்ல சிங்கப்பூர்ல அவனும் இவளை விரும்புகிறானாம் அடடே அப்ப அவன் உன்னை விட பெட்டர் சாய்ஸ் ஆச்சே ராஜன் என்றேன் நான் ராஜனின் முகம் சோகத்தால் வாடியது பின் சட்டென்று ஒரு விதமான தீவிரம் அடைந்தது அவன் இவளை ஏமாத்துறான் சார் உண்மையா லவ் பண்ணல என்றான் அது இப்படி உனக்கு தெரியும் என்றேன் தெரியும் அவன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுது அவனை நம்பக்கூடாது கூடாது ஆனா விமலா சில விஷயங்கள்ல அவனை ரொம்ப நம்புது என்றான் உன்னை விட நல்ல பொசிஷன் ஆனா பார்க்க எப்படி இருப்பா என்ன மாதிரி கருப்பாத்தான் இருப்பான் அவனும் என்னை விட கொஞ்சம் ஹைட் என்றான் வெறுப்போடு சரி விடு அந்த பொண்ணு அவனை விரும்புதான் அதான பாயிண்ட் என்றேன் ராஜன் யோசனை செய்தான் அதான் சார் புரியல என்கிட்ட ரொம்ப பாசமா பிரியமா இருக்கு ஆனா அவன்கிட்டயும் அதே மாதிரி இருக்காப்ல எனக்கு என்னமோ அவன் இவளை ஏமாத்துற மாதிரி தோணுது என்றான் எதை வச்சு நீ அவன் அவளை ஏமாத்துறாங்கிற என்றேன் பணத்தை காமிச்சுதான் சிங்கப்பூர்ல சம்பாதிக்கிறான் இல்ல அவன் குரலில் குரோதமும் பொறாமையும் தெளிவாகவே தெரிந்தது நான் ராஜனை தட்டி கொடுத்தேன் சரி நிஜமா நண்பிருந்தா அதுதானே ஜெயிக்கும் விடு அது சரி என்ற அமைதியா நான் நான் உன்னு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே என்றேன் சொல்லுங்க சார் உனக்கு இப்ப இந்த காதல் கத்திரிக்கை எல்லாம் வேண்டாம் உனக்கு கத்துக்க வேண்டியதும் வாழ்க்கையில முன்னேறுவதும் தான் இப்ப முக்கியம் தவறு இந்த ஜாதி மதம் வேற குறுக்க வரும் என்றேன் ராஜன் சிரித்தான் நீங்க சொல்றது சரிதான் சார் இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது சார் எனக்கு சொல்லி புரிய வைக்க தெரியல என்றான் நான் பதில் சொல்லவில்லை அடுத்த இரு மாதங்களில் ராஜனை அவன் கம்பெனி வேறொரு கம்பெனிக்கு அனுப்பிவிட்டது ராஜன் கம்ப்யூட்டர் தொடர்பாக ஓர் அஞ்சல் வழி கல்வியில் சேர்ந்திருந்தான் அதற்கான பாட நூல்களை என் வீட்டு விலாசத்திற்கு அனுப்பும்படி சொல்லி இருந்தான் அதனால் அதை வாங்க அவ்வப்போது வருவான் எங்கள் நட்பு தொடர்ந்தது அதே போன்று ஒரு நாள் அவன் மிக தாமதமாக வந்தான் இரவு நேரமாகிவிட்டது என்பதாலும் நான் தனியாகத்தான் வீட்டில் இருந்தேன் என்பதாலும் அவனை சாப்பிட்டுவிட்டு இரவு தங்கிவிட்டு காலையில் போகச் சொன்னேன் சாப்பிட்டு முடித்த பின் பேச்சு எங்கெல்லாமோ சுற்றி கடைசியில் விமலாவிடம் வந்து நின்றது என்ன ராஜன் இன்னும் சுருட்டத்துல தொடர்பு இருக்குதா என்று கேட்டேன் அவன் முகம் சட்டென்று வாடியது அவ்வளவா இல்ல சார் ஏன் என்னாச்சு அவ என்னத்தான் நெஜமா விரும்பினா ஆனா அந்த சிங்கப்பூர் காரந்தான் அவன் மனசை மாத்திட்டான் என்றான் கோபமாக என்ன விளையாடுற எதை வச்சு சொல்ற ஆமா சார் இப்பெல்லாம் நான் போன் பண்ணா சுருக்கமா ரெண்டு வார்த்தை தான் பேசுறான் பல சமயம் கட் பண்ணிடுறா அப்ப என்ன அர்த்தம் உன்னோட பேச இஷ்டம் இல்லைன்னு அர்த்தம் அப்படி இல்ல சார் அவன் போன வாரம் சென்னை வந்திருக்கான் அவனோட வெளியிலெல்லாம் போயிருக்கா அவங்க வீட்ல அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்துறாங்கன்னு என்கிட்ட சொன்னான் உண்மையா இருக்கலாமே என்றேன் நான் இல்ல சார் அவன்தான் அவள் அப்படி சொல்ல வச்சிருக்கான் ஏன் அவளுக்கே கூட அவனை பிடிச்சிருந்திருக்கலாம் சான்ஸே இல்ல ஏன் எதை வச்சு நீ இந்த முடிவுக்கு வந்த என்கிட்ட ஒரு மாசம் முன்னால பத்தாயிரம் ரூபாய் கடன் கேட்டா என்கிட்ட பத்தாயிரம் இல்லை ஐயாயிரம் தான் இருக்குன்னு கொடுத்த அவன் பணம் கொடுத்து சரி இருப்பான் பணத்துக்காக காதலா அப்படின்னா அவ உங்க ரெண்டு பேரையுமே ஏமாத்துறாள்னு தானே அர்த்தம் என்றேன் சற்று கோபமாக ராஜனின் முகம் சட்டென்று மாறியது சோகமா துக்கமா கோபமா என்று புரிந்து கொள்ள முடியாத உணர்ச்சி முகத்தில் தெரிந்தது ஒரு நிமிஷம் ஒன்றும் பேசாமல் இருந்தவன் திடீரென்று விசித்து விசித்து அழ ஆரம்பித்தான் நான் அதிர்ச்சி அடைந்தேன் ராஜன் ராஜன் என்ன உனக்கு ஏன் இப்படி அழற நான் உன்னை ஒன்னும் சொல்லலையே என்றேன் பதற்றமாக என்ன என்ன வேணும்னாலும் சொல்லுங்க சார் ஆனா அவளை பத்தி தப்பா பேசாதீங்க அவ ரொம்ப நல்ல பொண்ணு சார் என்றான் அழுகையினூடே எனக்கு மேலும் அதிர்ச்சியாக இருந்தது ஏமாத்துறாள்னு சொல்லிட்டீங்களே சார் அவ பணத்தை பெருசா நினைக்கிறவு இல்ல சார் ஓ சாரி என்று நான் மௌனமானேன் நான் காதல் வயப்பட்டதில்லை ஒருவேளை இதுதான் உண்மையான காதலோ மேற்கொண்டு பேச்சு தொடரவில்லை ராஜன் ஹாலில் இருந்த சோஃபாவில் படுத்து கொண்டான் நான் என் பெட்ரூமில் சென்று படுத்து கொண்டேன் எனக்கு தூக்கம் வரவில்லை பாவம் இந்த பிள்ளை யார் பெற்ற பிள்ளையோ அவன் மனசை காயப்படுத்தி அழ வைத்து விட்டோமோ என்று மனது உறுத்தியது திடீரென்று எழுந்து வந்து சோபாவில் படுத்திருந்த ராஜனை பார்த்தேன் கண்ணீர் கரை கன்னத்தில் ஆனால் குழந்தை போல உறங்கிக் கொண்டிருந்தான் எனக்கு வேதனை உண்டானது மறுநாள் காலை எழுந்ததும் அவன் எந்தவித வித்தியாசமும் காட்டாமல் எப்போதும் போல் சகஜமாக பேசினான் நானே பேசினேன் ஐ எம் சாரி ராஜன் உன் பர்சனல் மேட்டர்ல நான் புகுந்து அப்படி சொல்லி இருந்திருக்க கூடாது தப்புதான் என்னை மன்னிச்சிடு என்றேன் நிஜமான வருத்தத்துடன் ராஜன் சிரித்தான் பரவாயில்ல சார் நீங்க தானே பேசுனீங்க உங்களை நான் வேறு மனுஷனா பார்க்கல சாரி எல்லாம் வேண்டாம் சார் என்றான் இதெல்லாம் நடந்து கிட்டத்தட்ட பதினை இதெல்லாம் நடந்தது கிட்டத்தட்ட பதினைந்து வருஷங்களுக்கு முன்னால் ராஜன் விமலா காதல் என்ன ஆயிற்று என்கிறீர்களா விமலா அந்த சிங்கப்பூர் அத்தை மகனை திருமணம் செய்து கொண்டு சிங்கப்பூர் போய்விட்டாள் அது நடந்தது ராஜன் அவளுக்காக பரிந்து பேசி அழுத மூன்றாவது மாதத்திலேயே அந்த செய்தியை கொண்டு வந்ததும் அவன்தான் நான் ஏதும் சொல்லவில்லை ராஜன் என்ன செய்தான் என்கிறீர்களா அவன் அப்பா அம்மா பார்த்து பேசிய பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு பல வேலைகள் மாறி கம்ப்யூட்டர் துறையில் மிகுந்த தேர்ச்சி பெற்று ஒரு பெரிய நிறுவனத்தில் டோக்கியோ ஜப்பானில் இருக்கிறான் அவன் கல்யாண பத்திரிகை கொடுக்க வந்தபோதுதான் நான் கேட்டேன் ஓ பரட்ட சாரி சுருட்டு தலை ஃப்ரெண்ட் பத்தி ஏதாவது தெரியுமா என்றேன் நல்லா இருக்கா சார் சிங்கப்பூர்ல என்றவன் நான் மறந்தாலும் நீங்க மறக்க மாட்டீங்க போல என்றான் சிரித்தபடி தொடர்ந்து தமிழ் ஒன்னு சொல்வாங்களே களவும் கற்று மரன்னு அது போலத்தான் எனக்கும் நானும் காதலை கற்று விட்டேன் என்றான் நான் வியப்புடன் ராஜனை பார்த்தேன் நிச்சயமாக இன்றைய இளைஞர்கள் புத்திசாலிகள் தான் இதோடு இந்த முடியுது இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம் பாய் தேங்க்யூ